ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஜிகே. நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் அஸ்வினி, பரணி அப்படின்ற நட்சத்திரங்களை நம்ம கடந்த வீடியோக்களில் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் நெருப்பு ராசியில் நெருப்பு தத்துவத்தில் மேசத்தை செவ்வாயின் ஆட்சி வீட்டை, சூரியனின் உச்ச வீட்டை, சனியின் நீச்ச வீட்டை ஆளுமை கொண்டு அமர்ந்துள்ள சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் என்ன விதமான பலனை ஏற்படுத்தும் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நம்ம கவனிப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கார்த்திகை ஒன்றாம் பாதம் அப்படின்றது நம்ம ஜாதக நிலையில் மேச லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு பாதம். நட்சத்திரங்கள் மண்டலங்களை நம்ம பல்வேறு கூறுகளாக இங்கே நமக்கு பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ தலையற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம் அப்படின்றதுல ஸோ இதில் நம்ம பார்த்தோம்னா காலற்ற நட்சத்திரங்கள் அப்படின்றது முதல் பகுதி ஒரு நட்சத்திர பாதங்கள் ஒரு ராசிமனையிலும், மற்றைய நட்சத்திரங்கள் 2, 3, 4 பாதங்கள் அடுத்த ராசி நிலைக்குள் இருக்கிறத தான் நம்ம இந்த மாதிரியான ஒரு பெயர்கள்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கார்த்திகை நட்சத்திரம் என்ன விதத்தில் நமக்கு செயல்படும் அப்படின்றத நம்ம கவனிப்போம். ஸோ கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த ஒரு செல்வாக்கான ஒரு குடும்பத்தில் பிறந்த நபர்களாக இருப்பாங்க. எந்த விதத்திலையும் அடுத்தவர்கள் மீது அதிக அளவில் அக்கறை எடுத்து செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவர்களுடைய எனர்ஜி எப்பயுமே இவர்கள் சொல்லக்கூடிய சொல்லாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், எந்த விதத்திலையுமே நேர்மை, எந்த விதத்திலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலைகளை அவருக்கு ஏற்படுத்திக்க மாட்டாங்க. எந்த இடத்துலையுமே தனக்கு என்ன நேர்மையான ஒரு செயல்பாடுகள் இருக்கோ அதை நாம் தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுல மிகுந்த ஒரு தலைமை பண்பு மிக்க நபர்களாக இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த செயல்பாடுகளையும் செய்யணும் அப்படின்னாலும் கால நேரங்களை தாமதிக்கிறதோ அல்லது அந்த கால நேரங்களுக்குள் தவறான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றலோ அவர்களுக்கு வராது. மேக்சிமம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் என்ன செயல் செய்யணும் அப்படின்றதை தன் எண்ணங்களுக்குள் வடிவமைத்து செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்பயுமே லக்னங்களோ அல்லது லக்னாதிபதியோ அல்லது சந்திரனோ கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் கவனிச்சாலே தெரியும், மிகுந்த ஒளி பொருந்திய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அவர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒளி பொருந்திய அமைப்பு அப்படின்றது எப்பயுமே ஒரு தலைமை பண்புக்குள் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி இயல்பாகவே வந்துடும். ஸ்கூல் பள்ளி கல்விகள் படிக்கும்போது ஸ்கூல் லீடராக இருக்கிறதோ அல்லது ஒரு பெரிய வேலை வாய்ப்பில் இருக்கும்போது தலைமை பண்பான அதிகாரிகள் வர்றதும், ஸோ பல்வேறு விதங்களில் அவர்களுடைய நடவடிக்கைகள் வந்து எல்லாமே சமூகத்தை சார்ந்த ஒரு கட்டமைப்புக்குள் இருக்கணும், நம்மளுடைய வழிகாட்டுதல் எல்லாத்திற்குமே ஒரு பயன்பாடாக இருக்கணுன்ற எண்ணங்கள் மிகுதி கொண்ட நபர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்றது நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல்.
ஸோ மேசம் அப்படின்றது நெருப்பு தத்துவத்தில் இருக்கும் பொழுது சூரியனின் நட்சத்திரம், அது சூரியன் உச்சமடையக்கூடியதுனால எப்பயுமே ஒரு என்டர்டைன்மெண்ட், எந்த இதையும் விளையாட்டாவே செஞ்சுட்டு போயிடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விளையாட்டுத்தன்மையான செய்யக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. நிறைய ஸ்போர்ட்ஸில் ஆக்டிடியூட்ஸ் இருக்கும், நிறைய சினிமா துறைகளில் அதிக சாதனையாளர்களாக இருப்பாங்க. பல்வேறு துறைகள் எந்த இடத்துல எல்லாம் என்டர்டைன்மெண்ட்டாக கேளிக்கைகள் எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் முதன்மையான ஒரு நபராக இருக்கணுன்ற ஒரு செயல்பாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த கார்த்திகை ஒன்றாம் பாதம் ஒரு சிறப்பான ஒரு நபர்களாக இருப்பாங்க. இது தலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் அமர்ந்த ஒரு ராசிமனை. சரி, உடல் அப்படின்றதை நம் மீதி பகுதிகளை நம்ம ரிஷப லக்னத்தின் வழியாக தான் நம்ம கவனிக்க முடியும். ஸோ கார்த்திகை இரண்டாம் பாதம் அப்படின்றது நில ராசி, ஸ்திர ராசி அப்படின்ற ஒரு ஆளுமை மிக்க இடம். ஸ்திரம் அப்படின்றது நிலைத்து நீடித்து நமக்கு பலங்களை வழங்கக்கூடியது, எந்த கதிர்வீச்சுகளையும் உள்ள கிரகிக்கக்கூடியது, பாசிட்டிவிட்டி எனர்ஜி அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். நெருப்பு தத்துவம், நீர், நெருப்புல இருக்கக்கூடிய ஒளிவீச்சு அப்படின்றது மாசற்றது. ஒரு நெருப்புல ஒரு பொருளை நம்ம இடும்பொழுது அதோடைய தன்மையை நம்ம உணரலாம். ஆனா நிலத்தின் தன்மையில் இருக்கக்கூடிய ஒளி அப்படின்றது மிகுந்த ஆற்றலை வழங்கக்கூடியதா இருக்கும். ஸோ கார்த்திகை இரண்டாம் பாதம் அப்படின்றது நிலராசியில் சுக்கிரனின் ஆட்சி வீட்டையும் சந்திரனின் உச்ச வீட்டையும் பலம் கொண்ட அமைப்பா இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், அங்க சூரியன் உச்ச வீடு, சூரியன் அப்படின்ற இடம் வந்து தன்னை தன் சமூகத்திற்கான ஒரு வெளிப்பாடு கொண்ட நபர்களா இருப்பாங்க. சூரியன் எல்லாத்திற்கும் பிரதானமான ஒரு மூல கிரகம் அப்படின்ற தன்மையில இருக்கனால இப்ப இந்த சைட்ல நம்ம பார்த்தோம்னா நிலராசியில வரும்பொழுது சந்திரன் உச்சமடையுது. மனோகாரகம் அப்படின்றது மனநிலை சார்ந்த விஷயங்களை தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. சூரியன் சந்திரன் இணைவு அப்படின்றது ஒரு அமாவாசை யோகம் அப்படின்றது வரும். நில ராசியில் சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் இருக்கும் பொழுது அவர்கள் என்ன விதத்துல பலன்களை வெளிப்படுத்துவாங்க அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். கார்த்திகை இரண்டாம் பாதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகுந்த ஆற்றலை அவர்கள் என்ன விதத்துல செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதுன்னா எப்பவுமே நிலபுலன்கள் அதிகமாக இருக்கணும். தன்னை சார்ந்த மனிதர்கள், தன்னை சார்ந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுக்கணும். எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனைக்குரிய விஷயங்களை தீர ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய இயல்புகள் வந்துட்டே இருக்கும். இரண்டாம் பாதம். இப்போ கார்த்திகை மூன்றாம் பாதம் அப்படின்றதை நம்ம கவனிச்சோம்னா ஜாதக நிலையில இவர்கள் ஒரு ஆன்மீகத்தன்மைக்குள் அதிக அளவில் ஆட்பட்டுட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில ஸ்பிரிச்சுவல்குள்ள நம்ம லைஃப்பை கொண்டு போகணும், நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நமக்கு வெளிப்படுத்துது, நம்மளை யாரோ ஒருத்தர் இயக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்குள் அதிக அளவு ஈடுபடக்கூடிய நபர்கள் இந்த கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. அவர்களை அறியாம எந்த மதத்தை சார்ந்த விஷயங்களுக்குள்ளாவது ஸ்பிரிச்சுவலை தேடிட்டே இருப்பாங்க. எனக்கு இந்த கடவுள் எனக்கு இந்த வழிகாட்டுதல் செய்வார், எனக்கு இந்த விஷயங்கள் எனக்கு ஏற்பட்டுரும், நான் இந்த விதத்துல தான் நான் நடைபெறுவேன் அப்படின்றத சமூக கட்டமைப்புல அவர் ஒரு விதமான சிந்தனைக்குள் ஆட்பட்டு இருப்பாங்க.
இந்த முடிவுகள் அவரை சார்ந்த விஷயங்கள் அவரை சார்ந்த விஷயத்துக்கு நிரூபிக்கிறதுக்காகவே போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேக்சிமம் கார்த்திகை மூன்றாம் பாதம் அப்படின்றது ஒரு விதத்துல தொய்வு நிலைக்குள்ளேயே ஆட்பட்டிருப்பாங்க. எந்த விதத்தையும் வந்து மேலே ஏறி வரணும் அப்படின்ற ஒரு தன்மை இல்லாம அவர்கள் கற்றுக்கொண்ட விஷயங்கள், அவர்கள் கேட்ட விஷயங்களுக்குள் மாத்திரம்தான் அவர்கள் அந்த உண்மையை தேடிட்டு இருப்பாங்க. கார்த்திகை நான்காம் பாதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகுந்த யோகத்தை வழங்கக்கூடியது. எல்லாத்தையும் துறந்து செல்லக்கூடிய ஆட்டிடியூட்ஸ் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எந்த விதமான சுக துக்கங்கள் நலன்கள் எல்லா விதத்தையும் எந்த நேரத்தில் நீங்க சொன்னாலும் கார்த்திகை நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க எந்த பொருளையும் தூக்கி கொடுத்துருவாங்க. அவர்கள் கடினப்பட்டு கடினப்பட்டு அவங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் தனிமை உணர்வுக்குள் அதிக அளவில் ஆட்பட்ட நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நான்காம் பாதமாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்றதையும் நம்ம விளக்கம் கொடுக்கணும். ஸோ கார்த்திகை நான்காம் பாதம் அப்படின்றது ஜாதகத்தில் ஸ்திரராசியில் சுக்கிரனின் ஆட்சி வீடா இருக்கும் பொழுது அங்க சூரியனுடைய முழுமையான ஆற்றலை தன்வசப்படுத்தக்கூடியது இந்த சுக்கிரன். இருக்கிறதுல அதிக வெப்பம் கொண்ட கிரகம் அப்படின்றதுல சுக்கிரன் வந்து அதிக அளவுல இருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்துறது. ஏன்னா சூரியன்ட்ட இருக்கக்கூடிய ஆற்றலை முழுமையாக கிரகிச்சு வெளிப்படுத்தணும்னா அது ஒரு விதமான தன்மைக்குள்ள இருக்கும். ஸோ இந்த கார்த்திகை நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பற்றற்ற நபர்களாக இருப்பாங்க. எந்த நேரத்திலையும் எல்லா விஷயத்தையும் துறவு பண்ணிட்டு வெளியே கிளம்பி போகணும், என்னுடைய வாழ்க்கை போதும், என்னுடைய சந்தோஷங்கள் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கும்போது இதை வந்து முன்னோர்கள் நமக்கு வந்து கார்த்திகை பெண்களை வந்து குறிச்சிருப்பாங்க. அதாவது வளர்ப்பு பிள்ளை யோகம் கொண்ட நபர்களாகவும் தத்து பிள்ளை யோகம் அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளும் ஆட்படுத்தி இருப்பாங்க. நிறைய ஜாதகங்களை நான் அனலைஸ் பண்ணதுல இந்த கார்த்திகை நட்சத்திரங்கள்ல பிறந்த நபர்கள் மேக்சிமம் கேரிங் பீப்புள்ஸா இருக்காங்க. அதாவது கேரிங், அடுத்தவர்களுக்கு நன்மை செய்ய விளைவிக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு ட்ரஸ்ட் நடத்துறதா இருக்கட்டும், அல்லது முதியோர் இல்லங்கள் நடத்தட்டும், அல்லது சமூக பணிகளா இருக்கட்டும், அல்லது நர்சிங் பணியா இருக்கட்டும், ஸோ பல்வேறு துறைகளில் எந்தெந்த விதத்துல மனித சமூகத்திற்கு கேரிங் பண்ணணுமோ அந்த விஷயத்துல செயல்படக்கூடிய முதல் நபர்கள், மேன்மையான நபர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஸோ கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் இரண்டு பகுதிகளாக பிரிஞ்சிருக்கு. நீர் ராசி தத்துவம் தனி, நில ராசி தத்துவம் தனி. ஸோ நம்ம ஜாதக நிலையில நமக்கு என்ன விதமான பலன்களை நமக்கு ஏற்படுத்துது அப்படின்றதையும் நம்ம கவனிச்சுக்கணும். ஸோ நம்ம அடுத்த வீடியோ பதிவில் ரோகிணி நட்சத்திரம் என்ன விதத்துல நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம அடுத்து கவனிப்போம். இந்த வீடியோ பதிவு பத்தின மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நீங்க கார்த்திகை நட்சத்திரமா இருந்தால் இந்த பதிவின் தன்மை எப்படி இருந்ததுன்றத எனக்கு உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரிவிங்க. உங்க நண்பர்கள் கார்த்திகை நட்சத்திரமா இருந்தாலும் தயவு கூர்ந்து அதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு திசாபுத்தி அந்தரங்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல இருந்தால் குறைந்தபட்சம் ஒரு சேஃபான ஒரு வாழ்நிலைக்குள்ள நீங்க இருந்துக்கணும். ஏன்னா சொத்து சுகங்களை இழக்க வைக்கிறதும் சரி, எல்லா விஷயங்களையும் பற்றற்று வெளியே போறதும் சரி, இந்த காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்கள்ல பிறக்கிறவங்களுக்கு அதிக அளவுல ஒரு பிரதிபலங்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ நான் அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ பதிவில் கொடுக்குறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.